ராகு கேது பெயர்ச்சி. மீன ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் கும்பராசிக்கு பெயர்ச்சியாகிறார். கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த ராகு கேது நிழல் கிரகங்கள், நிறம் மாறும் கிரகங்கள். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்த வீட்டில் இருக்கோ அந்த வீட்டதிபதியோட பலன்களை கொடுக்கும். கோச்சார அடிப்படையில் சனியுடைய வீட்டில் ராகு, சூரியனோட வீட்டில் கேது. சனி சூரியன் பகை கிரகங்கள். ராகு பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் சனி. இப்ப ராகு பகவானுக்கு ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். கேது பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் சூரியன். அவர் ஒரு மாதம் ஒரு கட்டத்தில் இருப்பார் அந்த சூரிய பகவான். ஏன்னா ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு கட்டத்தில் ஒவ்வொரு ராசியில இந்த சூரிய பகவான். அப்ப கேது பகவான் கொடுக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்கும்? மாதம் ஒரு பலன்களா இருக்கும். ஆனா ராகு பகவான் கொடுக்கக்கூடிய பலன்கள் நிரந்தரமா இருக்கும். ஏன்னா சனி பகவான் வந்து வீடு கொடுத்த கிரகம் ராகு பகவானுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். அப்போ ராகு பலமா இருக்கார் அங்க. கேது பகவான் மட்டுமே மாத ஒரு பலன்களை கொடுக்கும். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல ராகு பகவானும் கேது பகவானும் யாரோட வீட்டில் இருக்காங்க, எந்த வீட்டில் இருக்காங்களோ அந்த வீட்டதிபதி யார்? சனி பகவானுக்கு பகை கிரகமா இல்லை நட்பு கிரகமா? இது மாதிரியான அமைப்புகள்ல இருக்கக்கூடிய ராகுவும் கேதுவும் உங்க ஜனனகால ஜாதகத்துல எந்த ராசியில இருக்கிறார்கள் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல எனக்கு பதிவு பண்ணுங்க. 12 ராசிகளில் இருக்கக்கூடிய 27 நட்சத்திரங்களுக்கும் உடைப்பட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து 36 நட்சத்திரங்களுக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். துலாம் ராசி, சித்திரை நட்சத்திரம், இது செவ்வாயோட நட்சத்திரம். தசா காலங்கள் 7 வருடம். என்னோட கணக்குப்படி 2 வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுக்க. 2 வயசு வரைக்கும் செவ்வாய் தசை நடப்பில் வந்தால் பிறகு 18 வருடங்கள் ராகு தசை. 2 + 18 20, 20 வயசு வரைக்கும் ராகு தசை நடப்பில் வரும். ராகு தசை நடக்கக்கூடிய நபர்கள் 16 வயசுலேருந்து ஒரு 20 21 வரைக்கும் எடுத்துப்போம். படிக்கக்கூடிய காலத்தில் இந்த ராகு கேது பெயர்ச்சியானது 5ஆம் இடத்துல ராகு, 11ஆம் இடத்துல கேது. இந்த ராகு கேது பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் நல்ல இடத்துல இருக்குது. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ராகு, லாபஸ்தானத்தில் கேது, சூரியனோட வீட்டில். பெருசாக கெடுபலன்கள் கிடையாது. உங்களுக்கு எந்த வித டிஸ்டர்பன்ஸும் கிடையாது. ஏன்னா பலமாக இருக்கக்கூடிய சனி பகவான் ராசிக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் 6ஆம் இடத்துல இருக்கார். அருமையான டைம் அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்று குருவுடைய பார்வையும் சிறப்பு ராசிக்கு. 9ஆம் இடத்துலேருந்து குரு பார்வை. அதே மாதிரி ராகுவுக்கு குரு பார்வை. எப்படி பார்த்தாலும் துளாராசி சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அருமையான டைம் அப்படின்னு சொல்லலாம். யோகம் செய்யக்கூடிய டைம். படிப்பில் இருக்கிறீங்க, படிப்பு ரீதியாக நல்ல ஒரு ஏற்றம். வெளிநாடு சம்மந்தப்பட்ட படிப்பு, வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை எதுவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்களை கொடுக்கும். படிப்பு ரீதியாக ஒரு சில பேருக்கு வந்து தடைப்பட்டிருக்கலாம். அதாவது ராகு தசை பின்னாடி வரக்கூடிய ஒரு 6 வருடத்தில் இருக்கிறீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் கெடுபலன்களை ஒரு சில பேர் கொடுத்துருக்கலாம். அவயோக தசையாக இருந்தால் அப்பா அம்மாவுடைய அரவணைப்பில் இருக்கிறதுனால பெருசாக கெடுபலன்கள் கிடையாது. அப்படி சொல்லவும் முடியாது, நம்ம கெடுபலன்கள் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா எடுக்கக்கூடிய முடிவுகள்லாம் அவங்களோட பாதுகாப்பில் இருக்கிறீங்கன்றதுனால உங்களுக்கு கொஞ்சம் நார்மலாக ஒரு தசை போகுதுனாலும் பிரச்சனைகள் வராது. நல்ல தசையாக இருந்தால் நல்ல பேர் புகழ், எல்லாத்துலேயும் இட்டடிக்கிறது, தேர்வில் வந்து ஜெயிக்கிறது, நல்ல ஒரு கேரக்டராக இருப்பீங்க, நல்ல நட்பு வட்டாரம் எல்லாமே கிடைச்சிரும். ரொம்ப அவயோக தசையாக இருந்தால், அதாவது தனக்கு மீறி போகிற மாதிரி ஒரு தசை இருக்கும், யாருமே கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு தசை அவயோக தசை. வீட்டிலே ஒரு சில பேருக்கு வந்து ஏழரை சனி அஷ்டம சனி இருக்கலாம். உங்களுக்கு அந்த ராகு பின்னாடி வரக்கூடிய 6 வருடங்கள் கூட ஒரு அவயோக தசையாக இருந்துச்சுன்னா மட்டும்தான் வீட்டுக்கு அடங்காமல் கொஞ்சம் கண்ட்ரோல் இல்லாமல் இருக்கிறது, சொல் பேச்சு கேட்காம இருக்கிறது, வீட்டுக்கு ஆப்போசிட்டாக பண்ணுறது, இது மாதிரி நடக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா நல்லாவே இருக்குது உங்களுக்கு. கோச்சார அடிப்படையில் பார்த்தோம்னாக்கால் தெளிவான முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். தெளிவான முடிவெடுக்கக்கூடிய எண்ணங்களுக்கு இருக்கும், தெளிவாக இருக்கும் எல்லாமே தசாபுத்தி ரீதியாக. பார்ட் டைமில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கும் நல்லா இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா வருமானம் நல்லாயிருக்கும், அவங்களுக்கு வேலை வாய்ப்பு நல்லாயிருக்கும். 20 வயசுக்கு மேலே 36 வயசு வரைக்கும் குருதசை. குருதசை இது ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் நன்மை செய்யாது. இந்த ராசிக்கு பார்த்தீங்கன்னாக்கா திருமண வாழ்க்கை கொடுக்கக்கூடிய கிரகம் குரு. அதே மாதிரி இந்த ராசிக்கு வேலை வாய்ப்பு பொருளாதாரத்தையும் கொடுக்கக்கூடிய கிரகம் குரு. ஏன்னாக்கா அந்த தசை 20 வயசுலேருந்து வருது இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு. எல்லாருக்குமே சொல்ல முடியாது, சுவாதிக்கு சொல்ல முடியாது, விசாகத்துக்கு சொல்ல முடியாது. ஆனால் சித்திரை நட்சத்திரத்துக்கு மட்டும் சொல்லலாம். 20 வயசுலேருந்து 36 வயசு வரைக்கும் குரு தசை வருதுன்னாக்கா இதுதான் எல்லாமே கொடுக்கணும். படிப்பு முடிச்சிட்ட பிறகு ஒரு வேலை வாய்ப்பு நல்லா இருக்கணும் அப்படின்னாக்கா இந்த தசை நல்லா இருக்கணும். திருமணம் கரெக்டான டைம் நடக்கணுனாக்கா இந்த தசை நல்லா இருக்கணும். அதுக்கப்புறம் வேலை வாய்ப்பு, வண்டி வாகனம், பசங்க, இது எல்லாத்துக்குமே சப்போர்ட் பண்ணக்கூடிய கிரகம் அப்படின்னாக்கா குரு. இது நல்லது செய்யுமா தீமை செய்யுமா? குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இது அவயோக தசை. இந்த ராசிக்கு அவயோகர், 3ஆம் அதிபதி 6 குடையவர். இந்த 5ஆம் இடத்துக்கு வரக்கூடிய ராகு, 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது. 5ஆம் இடத்துக்கு வந்து குருவுடைய பார்வை இருக்குது பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு. வேலை ரீதியாக முயற்சி பண்ணக்கூடிய நபர்களுக்கு நல்லாவே இருக்குது. உங்களுக்கு வந்து அடுத்த கட்ட நகர்வுகள், அதாவது எடுத்து வைக்கக்கூடிய முடிவுகள், அடுத்து எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக இருக்கும். தெளிவான எண்ணங்கள் பிறக்கும். வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை, இல்லை இங்கேருந்தே நீங்கள் வேலை ட்ரை பண்ணுறீங்க படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரி அப்படின்னாக்கா அது ஈஸியாக கிடைக்கும். எல்லாமே உங்களுக்கு சப்போர்ட்டிவாக தான் இருக்குது, எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க. இப்போ திருமணத்தில் ஒரு சில பேருக்கு தடைகளை கொடுத்துருக்காங்க. குருதசை வந்திருக்கு, திருமணமே நடக்கலை. பையனுக்கு குருதசை, இல்லை பொண்ணுக்கு யாருக்கோ ஒருத்தருக்கு குருதசை போயிட்டுருக்குன்னு வச்சுக்கலாம் அந்த நட்சத்திரக்காரர்களுக்கு. ஆனால் திருமணம் மட்டும் தடைப்பட்டுனே வருது அப்படின்னாக்கா 23, 24, 25 திருமணத்தை கொடுக்கணும். பெண் குழந்தைகளாக இருந்தால் அவங்க திருமணத்தை பண்ணிவிடுவாங்க. எப்படி பார்த்தாலும் வச்சிருக்க மாட்டாங்க வீட்டில். திருமணம் பண்ணிடணும், படிப்பு முடிச்ச உடனே வேலை செய்தோ இல்லையோ திருமணத்தை பண்ணி முடிச்சணும்னு பார்ப்பாங்க. திருமணம் கைக்கூடி வரலனாக்கா அவங்க சுய ஜாதகத்தில் குரு பகவான் 3, 6, 8, 12 அப்படி இல்லைனாக்கா லக்னத்துக்கு வக்கரமாக இல்லை ராகு கேதுக்களோடு இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு வந்து தடை தாமதங்களை கண்டிப்பாக கொடுக்கும். இது மாதிரியான அமைப்புகள் இருக்கும்போது தான் இது மாதிரி தடை, தவிர இது மாதிரி அமைப்புகள் இல்லை நல்லாவே இருக்குன்ற பட்சத்தில் இந்த வயசு காலகட்டத்தில் கொடுத்துரும். 25க்குள்ளே திருமணம் முடிஞ்சிடும். 25 வயசுக்கு மேலே இருக்கிறீங்க, இப்போ திருமணம் உறுதியாக இருக்குது. 27, 29, 31 எந்த வயசில் இருந்தாலும் சரி உங்களுக்கு திருமணம் உடனே நடக்கும். இந்த காலகட்டங்களில் அவயோக தசையாக இருந்தால் கூட திருமணத்தை கொடுத்துரும். ஏன்னா ராசிக்கு குரு பார்வை இருக்குது, தெளிவான எண்ணங்கள் பிறக்கும், உங்களை நிறைய பேருக்கு பிடிக்கும். இப்போ வந்து நீங்கள் வேலை ரீதியாகவோ இல்லை திருமண ரீதியாகவோ எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் போய் நின்னீங்கன்னா நீங்கள் செலெக்ஷன் ஆகிடுவீங்க, அது மாதிரி வந்துடும். 3ஆம் இடத்துக்கு குரு பார்வை, முயற்சி ஸ்தானத்துக்கு குரு பார்வை, ராகு 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு நல்ல ஒரு இது. இப்போ கொடுப்பனை இருக்குது உங்களுக்கு எல்லாத்துக்குமே, நீங்கள் முயற்சி பண்ணக்கூடியதுக்கு எல்லாமே வெற்றி அப்படின்னு சொல்லலாம். குரு தசையில் இருக்கிறவங்களுக்கு இப்போ குழந்தை பாக்கி இல்லையா, குழந்தை பாக்கியத்தை கொடுத்துரும். குழந்தைகள் இருக்கா, செலவுகள் கொடுக்கும், சின்ன சின்ன செலவுகள் அது மாதிரி கொடுக்கும். ரொம்ப லேட் ஆயிடுச்சு திருமணம் ஆகலை, திருமணத்தையும் கொடுத்துரும். இப்போ என்னன்னா 3ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் 6ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் குரு. தொழிலில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கடன் இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் ஒரு சின்னதாக ஒரு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை, கடன் அமைப்பை கண்டிப்பாக கொடுக்கும் இந்த குரு தசையானது. குரு தசை முடியறதுக்காட்டியும் ஏதோ ஒரு கடனை கொடுக்கும். பெருசாக கடன் வாங்காமல் இருக்கிறது இந்த காலகட்டங்களில் நல்லது குருவை பொறுத்த வரைக்கும். மற்றபடி 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு இந்த ராகுகேது பெயர்ச்சிக்கு நல்லாவே சப்போர்ட் பண்ணுது. நீங்கள் வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலைக்கு ட்ரை பண்ணீங்கன்னா எந்த வயதில் இருந்தாலும் சரி உங்களுக்கு உடனடியாக வேலை வாய்ப்புகள் உறுதியாக இருக்குது. ஏன்னா ராகுவோட குரு கனெக்ட் ஆகிறதுனால, பூர்வ புண்ணிய ஸ்தானத்தோட குரு கனெக்ட் ஆகிறதுனால நல்லாவே இருக்கும். ஒரு ப்ரொமோஷன் கேட்டிருந்தாலும் சரி வேலை ரீதியாக, இல்லை வந்து அந்த இடத்துல வந்து பதவி உயர்வு, அதாவது சம்பள உயர்வு எதுவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு சாதகமாக சூழ்நிலையை கொடுக்கும். 36 வயசுலேருந்து 55 வயசு வரைக்கும் சனி தசை. சனி தசை, இந்த சனி தசை ராசிக்கு யோகாதிபதி தான். இப்போ 6ஆம் இடத்துல இருக்காரு. 5 குடையவர் 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர். வண்டி வாகன சேர்க்கை, 5ஆம் அதிபதினா பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி. அவ்வளோ அருமையான தசைன்னு சொல்லலாம். ஒரு துளி கூட கெடுக்காது. இதில் வந்து இந்த தசையில் அவயோக லக்னமாக இருந்தால், வேற லக்னமாக இருந்து அந்த லக்னத்துக்கு அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா முதல் 10 வருஷங்கள் கெடுபலன் பண்ணும். பின்னாடி வரக்கூடிய 10 வருடங்கள் நல்ல பலன்களை பண்ணிடும். அதாவது இந்த சுக்கிரனோட வீட்டுக்கு நட்பு கிரகமாக வந்துச்சுனாக்கா அந்த லக்னம் முதல் 10 வருஷம் நல்லது, பின்னாடி வரக்கூடிய 10 வருடங்கள் கெடுபலன்களை கொடுத்துரும். அதாவது எந்த பகுதியில் இருக்கிறீங்க அப்படின்றத நீங்கள் பார்த்துங்க. எதுவாக இருந்தாலும் சரி கோச்சார அமைப்புப்படி ராகு கேதுக்கள் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பில் தான் இருக்குது. வேலை ரீதியாக தொழில் ரீதியாக நல்ல ஒரு மாற்றம். லாபஸ்தானத்தில் குரு இருக்கிறதுனால நல்ல ஒரு வளர்ச்சி இந்த காலகட்டங்களை பார்க்கலாம். தொழில் ரீதியாக தொழில் இருந்தீங்கன்னாக்கா ஓரளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் போட்டு கொஞ்சம் தொழிலை நீங்கள் வளர்க்குற மாதிரி இருக்கும்.
நீங்கள் வந்து பெருசாக கடன் வாங்காமல் இருக்கிறது நல்லது. அந்நிய நபர்களை நம்பி கடன் கொடுக்காதீங்க, கடன் வாங்காதீங்க. நீங்கள் ப்ராப்பர்ட்டி வச்சு நீங்கள் கடன் வாங்கலாம். அது மாதிரி ஏன்னா சூழ்நிலைகள் இருந்துச்சுன்னா, இப்போ கடனே இருக்குது அப்படின்னா கூட அந்த கடன் அமைப்பு குறையும். மனசு தெளிவாக இருக்கும், எடுக்கக்கூடிய முடிவுகளும் உங்களுக்கு தெளிவாக இருக்கும், எண்ணங்கள் கொஞ்சம் தெளிவாக இருக்கும். இந்த காலகட்டங்களில் யாராவது ஒருத்தர் உதவி செய்யக்கூடிய சூழ்நிலைகள் இந்த சனி தசையில் இருக்கிறவங்களுக்கு நடக்கும். நீங்கள் விவசாயம் செய்து கொண்டு இருந்தாலும் விவசாயத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி. அது மட்டும் இல்லாமல் 6ஆம் இடத்துல சனி, எதிர்ப்புகளே இருக்காது. எந்த ஒரு எதிரிகளாக இருந்தாலும் சரி உங்ககிட்ட இருக்க மாட்டாங்க, எல்லாமே பறந்துடுவாங்க. அது மாதிரி நல்ல ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல ஒரு எம்ப்ளாயாக இருக்கிறீங்க, ஒரு பதவி உயர்வு கிடைக்கும், ஒரு அதாவது ஊதிய உயர்வு கிடைக்கும், ஒரு இடமாற்றங்கள் கிடைக்கும். இந்த டைமில் வேலை மாற்றங்கள் அதிகமாக வராது. அதே மாதிரி தொழில் மாற்றுற மாதிரியான அமைப்புகள் கொஞ்சம் கெடுபிடி தான். எதுவாக இருந்தாலும் தொழில் மாற்றணும் அப்படின்னாக்கா கொஞ்சம் நீங்கள் யோசிச்சு தான் பண்ணுவீங்க. அதிகப்படியாக மனக்குழப்பங்களை இந்த காலகட்டங்களுக்கு கொடுக்கும். 55 வயசுக்கு மேலே 72 வயசு வரைக்கும் புதன் தசை. புதன் தசை இது ராசிக்கு பாகிஸ்தானாதிபதி தசை, விரையாதிபதி தசை. அதாவது பாகிஸ்தானத்தில் குரு, ராசிக்கு குரு பார்வை. இந்த தசை அப்படிங்கிறது நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும், மன அமைதியை கொடுக்கும். குழந்தைகளோட வளர்ச்சி, அதாவது உங்களுடைய வாரிசுகளோட வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். இப்போ வண்டி வாகன சேர்க்கை கொடுக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு வெற்றி வாய்ப்புகள் உண்டு. பசங்களோட வளர்ச்சி தான் நல்லா இருக்கும். அந்த ராகுகேது பயிற்சிக்கு பிறகு அவங்களுக்கு திடீர் வேலை வாய்ப்பு கிடைக்கிறது, வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை வாய்ப்பு கிடைக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அவங்க தொழிலில் இருந்தாங்கன்னா தொழிலில் இருக்கக்கூடிய கடன் அடையும். ஒரு கடன் வாங்கி கடன் கொடுக்குற மாதிரி வரும், அது மாதிரியும் வரும் இந்த புதன் தசையில். புதன் அப்படிங்கிறது பாகிஸ்தானாதிபதி தசை, ஒரு துளியும் கெடுக்க முடியாத தசை. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள், வேலை வாய்ப்பு, தொழில், நீங்கள் சிறு தொழில் இருந்தாலும் சரி, பெரிய தொழில் இருந்தாலும் சரி, பெரிய ஒரு தொழிற்சாலை வச்சுருந்தாலும் சரி, இந்த புதன் தசையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சிகளை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். வண்டி வாகன சேர்க்கை, வீடு கட்டுறது, இது மாதிரி ப்ராப்பர்ட்டி ரீதியாக எந்த ஒரு ப்ராப்ளம் இருந்தாலும் சரி அது சால்வ் ஆகும். ரொம்ப நாளாக விற்கப்படாத நிலங்கள் விற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. 72 வயசுலேருந்து 79 வயசு வரைக்கும், 80 வயசு வரைக்கும் கேது தசை. கேது விரயத்தில் கேது இருந்தது, இப்போ 11ஆம் இடத்துக்கு. இந்த கேது பகவான் தசை அப்படின்றது உங்கள் சுய ஜாதகத்தில் அவயோகம் செய்யக்கூடிய வீட்டில் இருந்து தசை பண்ணிச்சுன்னா கொஞ்சம் கெடுபலன்களை கொடுத்துருக்கலாம். இப்போ கிடையாது. இப்போ அது மாதிரியான அமைப்புகளை கிடையாது. ஒரு இடமாற்றம் உண்டு. இப்போ செய்யக்கூடிய வேலையோ இல்லை வந்து தொழிலோ ஒரு இடம் மாற்றத்துக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். இந்த 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு என்னன்னா எல்லாமே பாசிட்டிவ் தான். ராகு தசையில் அந்த அளவுக்கு சிறப்பான வளர்ச்சிகளை கொடுக்கும். ஏன்னா ராகு தசை துளி கூட கெடுக்க முடியாத அளவுக்கு தான் இருக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சியானது. ஏன்னா ராகு இருக்கக்கூடிய இடம் அது மாதிரி பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகம் அந்த அளவுக்கு கெடுக்காது, கோச்சார ரீதியாக கெடுக்காது. ஆனால் தசாபுத்தி ரீதியாக இருந்துச்சுனாக்கா ஒரு சில கெடுபலங்கள் உண்டு, அந்த நட்சத்திரத்தை பொறுத்து. இப்போ பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலே அவரோட நட்சத்திரம் இருக்கிறதுனால, குரு பார்வை இருக்கிறதுனால, இப்போ கேது தசையில் ரொம்ப கெடுபலன்கள் செய்யக்கூடிய இடத்துல இருந்து தசை பண்ணிச்சுன்னா கூட இப்போ நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகள் உண்டு.
80 வயசுல இருந்து 20 வருடங்கள் சுக்கிரதசை. இந்த சுக்கிரதசை அருமையான தசை அப்படின்னு சொல்லலாம். பின்னாடி வரக்கூடிய தசையாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் வர தசை எனக்கு என்னங்க பிரயோஜனம், எனக்கு ஒன்றுமே பிரயோஜனம் இல்லை, நான் எதையுமே அனுபவிக்க முடியாது அப்படின்னு சொல்லாதீங்க. உங்களுடைய சுய ஜாதகத்தில் ஒரு நல்ல தசை ஆரம்பிக்குது அப்படின்னாக்கா உங்களுடைய வாரிசுகளுக்கு ஒரு நல்ல டைம் ஆரம்பிச்சிருக்கும். அவங்களுக்கு வந்து அவங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க. நீங்கள் செய்யக்கூடிய புண்ணியமும் சரி பாவமும் சரி இப்போ வாரிசுகளுக்கு கொடுக்குறீங்க. அதே மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய, அதாவது சம்பாதிக்கக்கூடிய சொத்து அதுவும் வாரிசுகளுக்கு தான் எல்லாமே. அது மாதிரி இப்போ ஒரு டைம் வருதுன்னு வச்சுக்கலாம், அந்த டைம் வந்து அவங்களுக்கு போதுன்னு நம்ம சொல்ல முடியாது. அவங்களோட டைம் பிறப்பு ஜாதகத்தில் உங்களுடைய சுக்கிரதசை ஆரம்பிக்கும் போது ஒரு நல்ல தசையாக இருந்துச்சுனாக்கா அவங்களுக்கு ஒரு நல்ல தசை வேற ராசியில் வேற ஒரு தசையாக கூட இருக்கலாம். அந்த தசை அவங்களுக்கு நல்ல டைம் ஆரம்பித்து ஒரு வேலை வாய்ப்பு, ஒரு சுயதொழில் பண்ணுறது, ஒரு தொழில் வாய்ப்பு, ஒரு வண்டி வாகன சேர்க்கை, ஒரு வீடு கட்டுறது, ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு அமைப்பை இந்த காலகட்டங்களுக்கு கொடுக்கும். அதுதான் அந்த சுக்கரதசையோட காரகத்துவம். பின்னாடி வரக்கூடிய சுக்கரதசை, பின்னாடி வரக்கூடிய சுக்கரதசை உடல் நலத்தை கெடுக்கும். உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. துளாராசிக்கு வந்து அஷ்டமாதிபதி தசை, அதையும் நம்ம சொல்லிடணும். இப்போ ஏழரை சனியோ அஷ்டம சனியோ கிடையாது, ஆறாம் இடத்துல தான் சனி. நோய்வாய்ப்பட்டிருந்தீங்கன்னாக்கா கிளியர் ஆகும். இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கூடுதலாக இருக்குது. நல்ல ஒரு இதுதான். கடன் இருந்தால் கடன் நிவர்த்தியாகும், நோய் இருந்தால் நோய் நிவர்த்தியாகும். ஆறாம் இடத்துல சனி இருக்கிறதுனால. அஞ்சாம் இடத்துல சனி பகவான் வீடு, அந்த வீட்டில் வந்து ராகு இருக்கிறது சிறப்பான ஏற்றங்கள். அதுக்கு குரு பார்வை இருக்கிறதுனால ராகு கேது பயிற்சியானது இந்த துளாராசியில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியும் தசாபுத்தி ரீதியாக ஏற்றங்களை கொடுக்கும். நன்றி.